APPLE, செவ்வாழை, மாதுளை, இலந்தை, செர்ரி போன்ற சிவப்பு நிற பழங்கள் வரிசையில் PLUMS ஒரு முக்கியமான பழம். இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையுடன் காணப்படும் இது மலைப்பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடிய பழங்களில் ஒன்று. உலகத்தில் சுமார் இரண்டாயிரம் வகை PLUMS பழங்கள் இருந்தாலும் இந்தியாவில் இவற்றின் பயன்பாடு குறைவே. இந்தியாவில் மே மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் வரை இந்த பழத்தின் சீசன் காலம். பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் ஆகிய இடங்களில் இந்த பழம் விளைவிக்கப்படுகிறது. சிவப்பு மற்றும் கருஞ்சிவப்பாகவும் பார்க்க அழகாகவும் காணப்படும் இந்த பழத்தில் பெரும்பாலும் சிவப்பு நிற பழங்கள் உடலுக்கு ஊக்கமும் உற்சாகமும் தரக்கூடியவை. பொட்டாசியம், புளோரைடு, இரும்பு போன்ற தாது உப்புக்கள் அதிகமாக உள்ள PLUMS பழத்தில் வைட்டமின் கே குறைவாக இருந்தாலும் இது ரத்தம் உறைதலுக்கு உதவக்கூடியது. ரத்தத்தை விருத்தி செய்யும், ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை அதிகரிக்கும், ரத்தத்தில் கலந்துள்ள கொழுப்பு பொருட்களை கரைக்கும், சிறுநீரக கோளாறுகளை நீக்கும், தசைகளின் இறுக்கத்தை குறைத்து மென்மையடைய செய்யும், நரம்புகளுக்கு ஊக்கத்தை கொடுத்து மூளை நரம்புகளுக்கு அதிக பலம் கொடுக்கும், மன அழுத்தத்தை போக்கி டென்ஷனை குறைக்கும், கண் பார்வையை தெளிவுற செய்யும் சக்தி PLUMS பழத்திற்கு உண்டு. எளிதில் ஜீரணமாகும் நார்ச்சத்துக்கள் இருப்பதால் மலச்சிக்கல் குறைபாட்டை சரி செய்யும். மிக சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியாக செயல்படும் PLUMS நோய் தொற்றுகளில் இருந்து காக்கும். இதில் வைட்டமின் சியின் பங்கு மகத்தானது. வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் சத்துக்கள் PLUMS பழத்தில் அதிக அளவில் உள்ளன. ஆகவே பார்வை திறனுக்கு இது உதவும். சளி தொல்லையை தவிர்க்க செய்யும். நுரையீரல் மற்றும் வாய் புற்றுநோய்களில் இருந்து காக்கும் ஆற்றலும் வைட்டமின் ஏவிற்கு அதிக அளவில் உள்ளது. PLUMS பழங்களை தோலுடன் சுவைத்து சாப்பிடலாம். சிவப்பு நிறத்துடன் இருப்பதால் இது இதயத்திற்கு சிறந்த டானிக்காக செயல்படும். மேலும் முதுமை தோற்றத்துடன் காட்சியளிப்பவர்கள் PLUMS பழங்களை சாப்பிட்டு வந்தால் நல்ல புத்துணர்ச்சியை பெற முடியும். இளமை தோற்றத்தையும் தக்க வைத்துக் கொள்ளலாம். PLUMS பழத்தின் சதைகளை மட்டும் தனியாக எடுத்து நிழலில் உலர்த்தி தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்திகரிக்கப்படும். இதிலுள்ள எபிகாட்சின் என்ற மூலக்கூறு வீரியமிக்க புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. இது கல்லீரல் புற்றுநோயை தடுக்கும். இதில் குளோரோஜெனிக், நியோ குளோரோஜெனிக் போன்ற பீனால்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பிளேவோனாய்டுகள் இருப்பதால் மார்பக புற்றுநோய் செல்களை அழிக்கும் வல்லமை பெற்றது. பிளம்ஸில் பிளேவோனாய்டுகள் இருப்பதால் எலும்பு திசுக்கள் சிதைவுறாமல் தடுக்கும். அதனால் இது ஆஸ்டியோபொராசிஸ் ஏற்படாமல் தடுக்கும். இந்த நோய் பெரும்பாலும் வயதான பெண்களை பெரிதும் பாதிப்பதால் இந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் நோய் வராமல் தடுக்கவும் குணப்படுத்தவும் முடியும். இந்த பழத்தில் உள்ள vitamin A, vitamin C, vitamin K ஆகியவை குழந்தைகளின் செல் உருவாக்கத்திற்கும் கண் பார்வை கோளாறுகளை சரி செய்யவும் உதவுகிறது. இது எலும்புகளுக்கு பலத்தை தருவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளித் தருகிறது. கொடைக்கானல், நீலகிரி, ஊட்டி, குன்னூர் பகுதிகளில் விளையக்கூடிய இந்த பழங்கள் இப்போது விற்பனையில் இருப்பதால் அவற்றை வாங்கி பயனடைவோம். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.